அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் எழுபது, நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஒன்பது. இந்த காணொலியில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமின்றி இஸ்ஹாக், யாகூப், தாவூத், ஸுலைமான், அய்யூப், யூஸுஃப், மூஸா, ஹாரூன் அலைஹி வஸல்லம் ஆகிய அனைவருமே நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழி தோன்றல்கள் தான் என்பதை நாலாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி மூணு, ஆறாவது அத்தியாயம் நூ எண்பத்தி நாலு, இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஏழு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். எனவே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமின்றி இஸ்ஹாக் நபி, யாக்கூப் நபி, தாவூத் நபி, சுலைமான் நபி, அய்யூப் நபி, யூசுப் நபி, மூசா நபி, ஹாரூன் நபி ஆகிய அனைவருமே நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றல்கள் தான் என்பதை அல்லாஹ் மேற்கண்ட வசனங்களில் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அதை பற்றி ஒரு இரு வசனங்களை பார்ப்போம். நூஹுக்கும் அவருக்கு பின் வந்த நபிமார்களுக்கும் தூது செய்தி அறிவித்தது போலவே முகமதே உமக்கும் நாம் தூது செய்தி அறிவித்திருக்கிறோம். இப்ராஹீம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் அவரது சந்ததிகள் ஈசா, அய்யூப், யூனுஸ், ஹாரூன், ஸுலைமான் ஆகியோருக்கும் தூது செய்தி அறிவித்தோம். தாவூத் நபிக்கு சபூரை வழங்கினோம் என்று நாலாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அவருக்கு இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் வழங்கினோம், அனைவருக்கும் நேர்வழி காட்டினோம். அதற்கு முன் நூஹுக்கும் அவரது வழித்தோன்றர்களில் தாவூத், ஸுலைமான், அய்யூப், யூசுப், மூசா, ஹாரூன், ஜக்கரியா, யஹ்யா, ஈசா, இலியாஸ், இஸ்மாயில், அல் யச, யூனுஸ், லூத் ஆகியோருக்கும் நேர்வழி காட்டினோம். இதுபாரே நன்மை செய்வோருக்கு கூலி வழங்குவோம். அனைவருக்கும் நல்லோர்கள், அனைவரையும் அவர்கள் அனைவருமே நல்லோர்கள், அவர்கள் அனைவரையும் அகிலத்தாரை விட நாம் சிறப்பித்தோம் என்று ஆறாவது அத்தியாயத்தில் எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தி ஆறு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். மேலும் அவருக்கு இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் வழங்கினோம், அவரது வழித்தோன்றர்களின் நபி எனும் தகுதியையும் வேதத்தையும் வழங்கினோம். அவருக்கு அவரது கூலியை இவ்வுலகில் கொடுத்தோம், அவர் மறுமையிலும் நல்லோர்களில் இருப்பார் என்று இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வழித்தோன்றல், அவர்களுடைய அந்த சொந்த பந்தங்கள் அனைத்துமே நன்மக்களாக, மேன்மை மக்கள் மேன்மை மிக்க மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிந்திருக்கிறான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.